அலிபாபாவும் நாற்பது திருடர்களும்ல நம்ம பார்க்க போகிற பகுதி திருடர்கள் செய்த சூழ்ச்சிகள் என்ன அப்படின்னு தான். காட்டில் திருடர்கள்லாம் தாங்க வழக்கம் போல் குகைக்குள்ளே போகிற மாதிரி இன்றைக்கும் போயிருக்காங்க. அங்கே அவங்க மாட்டி வச்சிருந்த காசிமோட உடலை காணவே இல்லை. ஒரே ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஒரு அங்கம் ஏன் ஒரு எலும்பு கூட இல்லாமல் எப்படி மாயமாக போகும்னு கூடி உக்காந்து யோசிக்கிறாங்க. இறந்தவனுக்கு பாறையை திறக்கிற மந்திரம் தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா அவன் குகைக்குள்ளே வந்திருக்க முடியாது. இப்போது அவனோட உடம்பும் வேற எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போயிருக்கான். ஆக இறந்தவனை தவிர மற்ற இன்னொருவனுக்கும் இந்த ரகசிய மந்திரம் தெரிஞ்சிருக்குங்கிறது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. காசிமோட உடலை எடுத்துட்டு போனவன் ஏராளமான தங்க நாணயங்களையும் எடுத்துட்டு போயிருக்காங்கிறத அவங்க கவனிச்சிடுறாங்க. திருடனோட தலைவனும் இத்தனைக்கும் காரணமானவனை நம்ம உடனே கண்டுபிடிச்சி பழி வாங்கியே ஆகணும், இல்லைன்னா அடிக்கடி வந்து பொக்கிஷத்தை அள்ளிட்டு போவான், நம்ம பல தலைமுறைகளாக சேர்த்து வச்சுட்டு இருக்கோம், இந்த செல்வத்தெல்லாம் அவன் எடுத்துட்டு எடுத்துட்டு போய் கரைச்சிருவான் அப்படின்னு பேசுறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு திருடன், நான் நகருக்கு போய் ஒரு வணிகன் மாதிரி நடிச்சு தெரு தெருவா வீடு வீடாலாம் விசாரிச்சு உங்களுக்கு துரோகம் செஞ்சவன் யாருங்கிறத நான் கண்டுபிடிப்பேன் தலைவா, நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன், இல்லைன்னா என் உயிரையே நான் இழந்துருவேன் அப்படின்னு அவன் வீரமாக பேசுகிறான். தலைவனுக்கு அது சரின்னு பட்டதுனால நீ மாறுவேடம் போட்டுட்டு போன்னு சொல்கிறாரு. அவனும் மாறுவேடம் போட்டு இரவு நேரத்தில் நகரத்துக்குள்ளே வந்துடுறான். மறுநாள் காலையில் நல்லா விடியறதுக்கு முன்னாடி அவன் கடை தெருவை போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா கடைகளும் பெரும்பாலும் அடைச்சிருக்கு. ஆனால் ஒரே ஒரு தையல் கடை மட்டும் திறந்துருக்கு. அதை உடனே உள்ளே போயிட்டு, முஸ்தபா தான் கடை தான் அது, அங்கே ஏதோ உடை ஒன்றை தைச்சிக்கிட்டு இருக்கார். திருடன் அவனை பார்த்துட்டு, இந்த மங்கிய ஒளியில தைச்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு தன் கண்ணு தெரியுதா அப்படின்னு கேட்குறான். உடனே முஸ்தபா, என்னை பற்றி இந்த நகரத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், நீ ஊருக்கு புதுசு போல இருக்கு, அதனால தான் நீ இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிற. எனக்கு வயசு அதிகமாக இருந்தாலும் என் கண் பார்வை ரொம்ப கூர்மையாக இருக்குது. எந்த அளவுக்கு கூர்மை தெரியுமா? நேற்று கூட ஒரு இருட்டு அறையில் இருந்துக்கிட்டே நான் ஒரு பிணத்தை தைச்சு கொடுத்தேன். என் கண்ணு போகிற வழியில் என் கையிலும் ஊசியும் தவறாமல் செல்லும் அப்படின்னு பெருமையாக பேசுகிறார். அதை கேட்ட அந்த திருடனுக்கு இவற்றிருந்து இன்னும் விஷயம் நம்ம சேகரிக்கணுங்கிறது புரிஞ்சிருச்சு. நீங்கள் விளையாட்டாக பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன், பிணங்களுக்கு போர்த்துற துணியை தைக்கிறதா உங்கள் தொழில் நினைக்கிறேன், அதுக்கு பதிலாக ஏதோ பிணத்தையே தைச்ச மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு பேச்சு கொடுக்குறான். முஸ்தபா சொல்கிறார், அதை பற்றிலாம் உன்கிட்ட சொல்லணும்னா உனக்கு சம்மந்தமே இல்லை, நீ வேற எந்த கேள்வி என்கிட்ட கேட்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் திருடனுக்கு இவர் மேலே ஏதோ சந்தேகம் வந்து தங்க நாணயத்தை காமிக்கிறான். தங்கத்தை பார்த்ததுமே அந்த தையல்காரருக்கு மனசு மாறிடுச்சு. அவர் முகம் மலர்றத இந்த திருடன் கவனிச்சிடுறான். அப்போ இனி நம்ம துணிஞ்சு பேசலான்னு முடிவு பண்ணிட்டு திருடன் சொல்கிறான், த தையல்காரரே, உங்கள்கிட்ட எந்த ரகசியம் நான் தெரிஞ்சுக்க விரும்பலை, ஆனால் நீங்கள் எந்த வீட்டுக்கு போய் தைச்சிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அந்த வீடு எங்கே இருக்குதுன்னு சொன்னால் மட்டும் போதும், அதை வந்து நீங்களே காட்டினால் நல்லா இருக்கும்.
முஸ்தபா பணத்தை ஆவலோட சட்டப்பைக்குள்ள போட்டுக்கிட்டு பேசினான். எனக்கு அந்த வீடு தெரியாது. அந்த வீட்டில இருந்த அடிமை பெண் ஒருத்தி என்னை அழைச்சிட்டு போனான். இங்கிருந்து சிறிது தூரம் வரை நான் கண்களை திறந்துக்கிட்டு தான் போனேன். ஆனால் அங்கே ஒரு இடத்துல நிறுத்தி வச்சு அவன் கண்ணில் கட்டிட்டான் துணியை. அந்த இடத்த எப்போதும் நான் கட் காட்ட முடியும், இப்போ கூட என்னால் காட்ட முடியும். ஆனால் அதுக்கு பின்ன அவன் என் கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போனான். குறித்த வீடு வந்ததும் என்னை உள்ளே அழைச்சிட்டு போய் ஒரு இருட்டறையில் நான்கு துண்டுகளாக கிடந்த ஒரு பிரேதத்தை ஒன்றா சேர்த்து தைக்கப்படி சொன்னான். நான் அப்படியே செஞ்சேன். அதோட சவத்தை போர்த்தும் கபனும் தைச்சு கொடுத்தேன். அதன் பின்னாடி அவன் மறுபடியும் என் கண்களை கட்டி முதலில் இருந்த இடம் வரைக்கும் அப்படியே அழைச்சிட்டு வந்து பின்னாடி தான் கண்ணில் இருந்த க கட்டியிருந்த துணியை அவிழ்த்து விட்டான். திருடன், சரிதான், முதலில் உங்களுடைய கண்களை கட்டிய இடத்திற்கு போவோம். அங்கே நானும் உங்களுடைய கண்களை துணியால் கட்டி உங்களை மெதுவாக அழைச்சிட்டு போறேன். முன்னால் நடந்து சென்றதை நினைவில் வைத்துக்கொண்டு குறித்த வீடு வந்து விட்டதாக உங்களுக்குள் தோன்றும் போது நடையை நிறுத்திடுங்க என்று சொல்லி இரண்டாவது தங்க நாணயம் ஒன்றை அவர் கையில் வைத்தான். உடனே முஸ்தபா அவனுடன் கடையை விட்டு வெளியே சென்று தன் கண்களை கட்டப்பெற்ற இடத்தை காட்டினான். அங்கிருந்து திருடன் அவனுடைய கண்களை துணியால் மறைத்து அழைத்து சென்றான். முஸ்தபா அடிகளை எண்ணிக்கொண்டு நிதானமாக நடந்து சென்றான். திடீரென்று ஒரு வீட்டின் முன்பு அவர் நின்று விட்டார். இதுவரை நான் தான் இதுவரை தான் நான் வந்தேன் அவளுடன் என்று அவர் திருடனிடம் சொன்னார். அந்த வீடு காசிமுடைய வீடு. அங்கேதான் இப்பொழுது அவனுடைய தம்பி அலிபாபா வசித்து வருகிறான். அந்த வீட்டோட கதவுல திருடன் சுண்ணாம்பினால் அடையாளம்லாம் செஞ்சுட்டு முஸ்தபாவின் கண்களை திறந்துவிட்டு, இது யார் வீடு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு முஸ்தபா தனக்கு அந்த பகுதியில் அதிக பழக்கம் இல்லை என்று சொன்னான். மேற்கொண்டு அவனிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி எதுவும் இல்லாததால் திருடன் அவன் தையல் கடையிலே கொண்டு போய் விட்டு விடுகிறான். அவனுக்கு பல தடவைகள் நன்றி கூறிவிட்டு செல்கிறான். காட்டிலே உள்ள தோழர்களுக்கு தான் அதுவரை அறிந்த செய்தியை சொல்வதற்காக அவன் போய்விட்டான். அவன் சென்ற சிறிது நேரத்துக்கு பின் மார்க்கியானா வீட்டு வாயிற்பக்கம் வந்து நிற்கையில் கதவின் வெளிப்பாக்கத்தில் சுண்ணாம்பினால் புதிதாக அடையாளங்கள் செய்யப்பட்டிருப்பதை கவனிக்கிறாள். எவரோ பகைவர் பின்னால் அடையாளம் தெரிந்து கொண்டு வருவதற்காக சுண்ணாம்பினால் அப்படி குறிகள் போட்டிருக்க வேண்டும் என்று அவள் யூகித்து கொண்டாள். உடனே அவளும் சுண்ணாம்பு கட்டிகளை எடுத்து வைத்துக்கொண்டு அக்கம் பக்கத்திலிருந்து எல்லா வீடுகளின் கதவுகளிலும் அதே மாதிரி குறிகளை போட்டுவிட்டாள். நகரை சுற்றி பார்த்துவிட்டு சென்ற திருடன் தலைவனிடமும் மற்றவர்களிடமும் தான் தெரிந்து கொண்ட செய்தியை அறிவிக்கிறான். அவன் அடையாளம் செய்திருந்த வீட்டுக்கு எல்லோரும் இரவிலே செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இரவிலே திருடர்கள் கூட்டம் கூட்டமாக பிரிந்து சென்று நகருக்குள்ளே சந்தித்துக் கொண்டனர். புலன் விசாரித்த திருடனுடைய கையை பிடித்து கொண்டு தலைவன் முன்னால் நடந்து சென்றான். மற்றவர்களும் தொடர்ந்து சென்றனர். திருடன் ஒரு வீட்டு கதவில் சுண்ணாம்பு குறிகளை கண்டதும் அங்கே நின்று இதுதான் அந்த வீடு என்று தலைவனிடம் கூறுகிறான். தலைவன் பக்கத்தில் இருந்த வேறு சில வீடுகளின் கதவுகளை உற்று கவனிக்கிறார். அவைகளிலும் ஒரே மாதிரியான சுண்ணாம்பு குறிகள் காணப்பெற்றுகிறது. அவன் திகைப்படைந்து விட்டான். தோழனிடம் அதை தெரிவித்தான். தான் முன்பு போட்டிருந்த குறிகளே பல வீடுகளிலும் இருந்ததால் அவன் தான் பார்த்த வீட்டை அடையாளம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவன் ஏதோ கோளாறு நேர்ந்திருக்கிறது என்பதை புரிந்து அஞ்சி கொண்டான். தலைவன் மறுபடியும் எல்லோரையும் காட்டுக்குள்ளே குகைக்கு வந்து சேரும்படி சொல்லிவிட்டு தானும் வேறு வழியாக பயணித்தான்.
குகையிலே கூடிய திருடர் கூட்டத்தில் முதலாவதாக புலன் விசாரிக்கச் சென்று தோல்வியடைந்த திருடனை காவலில் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அடுத்தாற் போல நகருக்குள் சென்று விசாரித்து வர யார் தயார் என்று தலைவன் கேட்கையில் ஒருவன் முன் வந்தான். அவனை தலைவன் மிகவும் பாராட்டி சில பரிசுகளும் அளித்து வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார். அவனும் நகரில் முதன் முதலாக பாபா முஸ்தபாவையை சந்தித்து அவனுக்கு தங்க நாணயங்கள்லாம் கொடுத்து அலிபாபா தங்கியிருந்த வீட்டை தெரிந்து கொண்டான். முதலாவது திருடன் செய்தது போலன்றி அவன் கதவு நிலவில் சிவப்பு காவியால் தெளிவான அடையாளம் செய்துவிட்டு வனத்திற்கு திரும்பினான். இரவில் முன்போலவே திருடர் அனைவரும் தலைவனுடன் வந்து அவ்வீட்டினை தேடி பார்த்தனர். எல்லா வீடுகளின் நிலைகளும் சிவப்பு குறிகள் இருந்தமையால் மீண்டும் அவர்கள் ஏமாற்றமடைந்தனர். திரும்பி சென்றனர். எல்லா வீடுகளுக்கும் சிவப்பு குறிகள் அமைத்தது மார்கியானாதான் என்று சொல்ல தேவையே இல்லை. மதிநுட்பம் வாய்ந்த அந்த பெண் முன்னதாகவே அந்த ஏற்பாட்டை செய்திருந்தார். திருடர் தலைவன் இரண்டாவது திருடனையும் சிறையில் வைத்தார்.